என்னை இறைவன் நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய கட்டுரையின் தலைப்பு சங்க இலக்கியத்தில் நிமித்தம். முனைவர் ஆ. ஜனார்த்தலி பேகம், உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, ஜமால் முகமது கல்லூரி, திருச்சி. சங்ககால மக்கள் தங்களது வாழ்வில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்திற்கும் ஏதோ ஒன்று காரணமாக இருக்கிறதாக நம்பினாங்க. அந்த நம்பினதினுடைய விளைவாகத்தான் நிமித்தம் பார்த்தல் என்ற ஒரு நிகழ்வு தொடங்கியது. பறவையை நிமித்தம் பார்த்தல், பள்ளி சொல் பலன், குறிப்பார்த்தல் போன்ற நிகழ்வுகள் சங்ககால மக்களிடையே இடம்பெற்றிருக்கிறது. காக்கை, நாரை போன்ற பறவைகளும் முதுபெண்டீர், இளமங்கை என்று பலவாறாக இந்த நிமித்தம் பார்க்கும் நிகழ்வு தொடர்ந்து சங்ககால மக்கள் நம்பி வந்தனர், அதனை பின்பற்றியும் வந்தனர். சங்ககால மக்கள் ஒரு செயலை செய்தாலும் அது வெற்றியாகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவும் நிகழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயல்பு. இச்செயலுக்கு முன்னால் நற்பலனை உணர்த்தும் விதமாக நிமித்தங்கள் தோன்றின. நிமித்தங்கள் அவை அறிவிக்கும் பலனை பொறுத்து நன்னிமித்தம், தீநிமித்தம் என இரண்டாக பிரிக்கின்றனர். நற்செயலையும் நற்பலனையும் அறிவிக்கும் குறியினை நன்னிமித்தம் என்றும், தீச்செயலையும் தீமையையும் அறிவிக்கும் குறியினை தீநிமித்தம் என்றும் கூறுவர். நிமித்தங்கள் பற்றிய நம்பிக்கைகள் மாந்தர் வழி, பறவை வழி, விலங்கினம் வழி அமைந்தன. மாந்தரினுடைய வரவு, அங்க அசைவு இவற்றை வைத்தும், பறவைகளினுடைய ஒலிப்பு முறை, விலங்குகளினுடைய ஒலிப்பு முறை, பள்ளி சொல்லக்கூடிய பலன், பச்சோந்தி இவற்றை வைத்தும் நிமித்தம் சங்க இலக்கியங்களில் பார்க்கப்பட்டன. நற்சொல் கேட்டல். ஒரு செயலை துவங்குவதற்கு முன் பிறர் கூறும் சொற்களை நிமித்தமாக கொள்ளாமல் வழக்கமாக நற்சொல் கேட்டலாகும். இவ்வழக்கமானது தொன்று தொட்டே தமிழரினுடைய நம்பிக்கையாக வழங்கி வருகின்றது. இதனை இலக்கியங்கள் விருட்சி கேட்டல் என்றும் சுட்டுகின்றன. விருட்சி என்பதனை விவரிக்கும் பொழுது, விருட்சி என்பது வருங்காலத்தை விரிவாய் முன்னே எடுத்து கூறுவதாகும் என்று சு. வித்யானந்தன் அவர்கள் தமிழர் சால்பு அப்படிங்கிற தன்னுடைய நூலில் கூறியிருப்பார். நற்சொல்லை ஆவி வந்தாடும் தேவராட்டியும் இடம் கேட்டலும் உண்டு. நெல்லையும் முல்லை அரும்புகளையும் தூவி கை தொழுது தெய்வம் பரவி நின்று விருட்சி கேட்பர். இதனை பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி நெல்லொடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலரி தூவி கை தொழுது அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகையினுடைய பாடல் 53இல் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது என்று குறுந்தொகை கூறுகிறது. மேலும் விருட்சி கேட்டல் பற்றி அசரீரி வாக்கும் இரண்டும் ஒன்று என்று சிலர் கூறுவர். அதாவது விருட்சி கேட்டலையும் அசரீரி வாக்கையும் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதன் விளைவாக விருட்சி என்பது ஒரு வகை நிமித்தம், நற்சொல் என்பது இதனுடைய பொருள். ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கையில் அயலிருந்தவர்கள் தமக்குள்ளே பேசும் வார்த்தைகள் நாம் யோசிப்பவற்றிற்கு அனுகூலமாகவோ அல்லது பிரதிகூலமாகவோ அமைந்தால் அவை அசரீரி வாக்கு என்கிறோம். இதுவே விருட்சி கேட்டல் எனவும் சொல்கிறோம். இதனை முல்லைப்பாட்டில் சொல்லியிருக்காங்க. செல்நீர் எறிந்து விருட்சி ஓர்க்கும் செம்முது பெண்டீர் சொல்லும் நிரம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விருட்சி கேட்டல் பற்றிய செய்திகளையும் நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது இதன் வழியமாக. ஒரு காரியத்தை கருதி புறப்படும் பொழுது யாரேனும் நன்மொழிகள் கூறுவார்களாயினால் அதை நல்ல நிமித்தம் என்று பழந்தமிழ் மக்கள் நம்பினர். அது நம்ம நல்ல காரியத்துக்கு போகிறதா இருந்தாலும், எந்த ஒரு நல்ல ஒரு செயல்களுக்கு செய்வதற்காக நாம் வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது ஏதோ ஒரு நற்சொல் நம் காதில் கேட்டது என்றால் நாம் போகின்ற செயல்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்களிடையே இருந்தது. இன்றும் அந்த நம்பிக்கை மக்களிடையே இருப்பதை நாம் காண முடிகிறது. இதற்கு சான்றாக விழாவிற்கு புறப்படும் முன்னர் நல்லோரால் கூறப்பட்ட வாய்ச்சொற்களை நன்னிமித்தமாக தலைவியும் தோழியும் கொண்டனர். முன்பு நிகழ்ந்த இதனை நினைவு கூர்ந்த தலைவி பேரூர் கொண்ட ஆர்கலி விழவில் செல்வாம் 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 என்று அன்று இவன் நல்லோர் நல்ல பலவால் தில்ல என்று புறநானூறு கூறுகிறது. இந்த குறுந்தொகை பாடல் மூலம் நற்சொல்லை கேட்டலை நல் நிமித்தமாக மக்கள் நம்பியதை அறிய முடிகிறது. மேலும் ஓந்தி காணல், காக்கை கரைதல், நாரை உயர பறத்தல், வண்டுகள் சத்தமிடுதல், மலர்கள் மலர்தல், தோல் செறிதல், வலை இறுகுதல் போன்றவை நன்னிமித்தங்களாகும். இவற்றை மக்கள் தம் வாழ்வோடு தொடர்பு படுத்தியும் வாழ்ந்து வந்தனர். பறவை நிமித்தம். பறவைகள் பறப்பதை கொண்டும் ஒலிப்பதை கொண்டும் சில நம்பிக்கைகள் வழங்கி வந்தன. கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்களிடத்தில் இத்தகு நம்பிக்கைகள் இருந்தன. சில பறவைகளின் ஒலியை நன்மையின் அறிகுறியாகவும் வேறு சில பறவைகளின் ஒலியை தீமையின் அறிகுறியாகவும் கொண்டிருந்தனர். காக்கை நிமித்தம். வீட்டு கூரையின் மேல் காக்கை உட்கார்ந்து கரைந்தால் விருந்தினர் வருவர் என்னும் நம்பிக்கை மக்களிடம் இருந்து வந்தது. இது ஒரு பழைய நம்பிக்கை. இதனை அடிப்படையாக கொண்டு தோழி காக்கை கரைதலை காட்டி நீ வந்துவிடுவாய் என்று சொல்லி தலைவியின் துன்பத்தை மாற்றினேன் என தலைவனிடம் கூறுகிறாள். விருந்து வர கரைந்த காக்கையது பலியே, காக்கை கரைஞ்சிருச்சு, தலைவன் சீக்கிரமே வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு தோழி தலைவியை தேற்றி வைப்பாள். இது குறுந்தொகை பாடல் வழி நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காக்கை கரைவதை புதியதோர் வரவினை அறிவிக்கும் நல் நிமித்தம் என தமிழர்கள் நம்பியதை அறிய முடிகிறது. இக்காலத்திலும் இந்நம்பிக்கை மக்கள் வாழ்வில் பரவலாக காணப்படுகிறது. பொதுவாக பறவையின் குரலை கேட்டு நன்னிமித்தம் காணும் நம்பிக்கை இருந்தது. மருவி தூவி சிறுகருங்காக்கை அன்புடை மரவனின் கிளையோடார பச்சூன் பெய்த பைந்தின அல்சி பொலம்புனை கலந்திர் உருகுவெண் மாதோ வெஞ்சின விரல்வேர் காலையோடு அஞ்சிலோதியை கரைந்தீமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குறுந்தொகை பாடல் தான் இதுவும் சொல்கிறது. நல்ல இறகினை உடைய சிறுங்காக்கையானது அன்பை உடைய முறைமை பொருந்திய உனது சுற்றத்தோடு நீயும் உண்ணும் பொருட்டு பசிய நினவாகிய உணவை பொன்னார் செய்யப்பட்ட பாத்திரத்தில் வைத்து தருவேன். கொடிய சினம் பொருந்திய வெற்றியமைந்த வேலையுடைய காளையோடும் சென்ற அழகிய கூந்தலை உடையாளே வரும் வண்ணம் கரைவாயாக என்று ஐங்குறுநூறு கூறுவதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் குறுந்தொகை பாடல் பல்லா பயந்த நெய்யிற் தோண்டி முழுதுடன் விளைந்த வெண்ணெல் வெஞ்சோர் எழுகாது ஏந்தினும் அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை பாடல் சொல்கிறது. நாரை பற்றி சொல்லும் பொழுது நாரை வானத்தில் உயரத்திலே எழும்பி பறப்பது, வண்டுகள் சத்தமிடுவது, மலர்கள் மலர்வது போன்றவை தலைவன் வரவினை உணர்த்தும் நல் நிமித்தம் நம்பிக்கை குறிகளாக குறுந்தொகையில் சுட்டப்படுகின்றன. தோழி இந்நல் நிமித்தங்களை காட்டி தலைவியை ஆற்றுவிக்கின்றாள். இதனை குறுகும் இருவிசும்பு இவரும் புகழும் வரிவண்டு ஊத வாய் நெகிழத் தளவே சுரவளை பொழிந்த தோளும் சேற்றும் வருவர்கொள் வாழி தோழி பொறுவார் என்று சொல்கிறது. நாரைகளும் கரிய வானத்தின் கண் உயர பறக்கும் புதலிடத்து உள்ள பொதுகளும் கோடுகளையுடைய வண்டுகள் ஊதுதலினாலே இதழ்களின் வாய் மலர்ந்தன என்று குறுந்தொகை பாடல் கூறுகிறது. புல்லும் ஓராம் விருட்சியும் என்று குறுந்தொகை கூறுவது பழங்காலத்தில் பாலை நிலத்தில் வழி பொருள் தேட சென்றவர்களுக்கும் நிமித்தம் பார்ப்பதை வேதினம் வேனின் ஓதி முதுபோந்து ஆறு செல் மாக்கள் புல்கொள பொருந்தும் சுரனே சென்றனர் காதலர் என்று பச்சோந்தியை கண்டால் அது நல்ல நிமித்தம் என்று நம்பினர். இதனை குறுந்தொகை பாடல் வழி அறிய முடிகின்றது. பொருள் ஈட்டுவதற்காக வெளியூர் செல்லும் போது பல வகையான நிமித்தங்களை பார்த்து செல்லும் நம்பிக்கையை மக்கள் வாழ்வில் மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி சொல்லும் பலன். பள்ளி ஒளிப்பும் ஒளிக்கும் இடமும் கொண்டு நன்மை தீமையை கணிக்கின்றார்கள் மக்கள். பள்ளி சொல்லுக்கு பலன் என்பது தனிக்கலையாகவே போற்றப்படுகிறது. பள்ளி ஆடவரின் தோழன், பெண்டிரின் பகைவன் என்னும் கருத்தில் ஸ்பானிஷ் நாட்டில் ஒரு மூட நம்பிக்கை இன்றும் உள்ளது. இடக்கண் துடித்து பள்ளியும் பாங்கு ஒத்து இசைக்கும் ஆனால் பிரிந்து சென்ற கணவர் வந்துவிடுவார் என தலைவி நம்புகிறாள். பள்ளியின் ஓசையை கேட்டு அது எதையோ தமக்கு கூறுவதாக பழந்தமிழர்கள் நம்பினர். இதனை உள்ளார் கொல்லோ தோழி கள்வர் பொன் புலை பகழி செப்பம் கொன்மார் உகிர்நுதி புரட்டும் ஓசை போல செங்கார் பள்ளி தன் துணை பயிரும் அம்கார் கள்ளியங்கோடு இறந்தோரே என்று கூறுகிறது. இக்கால மக்கள் வாழ்விலும் பள்ளி சொல்லும் பலன் பார்க்கும் நம்பிக்கை உள்ளது. ஒரு வீட்டுக்கு காலை பொழுதில் மேற்கு திசையில் பல்லி சொல்வதையும் மாலை பொழுதில் கிழக்கு திசையில் பல்லி சொல்வதையும் நல்ல நிமித்தமாக மக்கள் நம்புகின்றனர். மேலும் ஒரு நிகழ்வினை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தலைக்கு மேலே பல்லி சொன்னால் அது நன்மையாக இருக்கும் என்று நம்பிக்கை வைத்திருப்பதை நாம் இன்றைக்கும் காண முடிகிறது. குறிப்பார்த்தல். குறிப்பார்க்கும் வழக்கம் சங்க காலத்தில் அதிகமாக பரவி இருந்தது. அகப்பொருள் இலக்கியத்தில் இவ்வழக்கினை நாம் காணலாம். தலைவியினுடைய காம நோயை அறிய மாட்டாத தாய் அவள் அடைந்த வேறுபாட்டின் காரணத்தை ஆராயும் பொருட்டு கட்டுவிச்சியை அழைத்து கட்டு பார்ப்பது வழக்கம். கட்டுவிச்சி முறத்தில் நெல்லையிட்டு அதனை எண்ணி அதனாற் போந்த சில நிமித்தங்களை அறிந்து இவள் முருகனால் அணங்கப்பட்டாள் என கூறுவாள். கட்டுவிச்சியர் தெய்வமேறி குறி சொல்லுதலும் உண்டு. இவர்களை பிற்காலத்தவர் குறத்தி என அழைப்பர். இதனை குறுந்தொகை பாடலில் அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பு அன்ன நல்நெடுங்கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே என்று கூறுவதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தலைவன் பிரிந்தாலோ தலைவியின் நுதலில் பரந்த பசலை நோக்கி தாயானவள் சேரியிலுள்ள செம்மையாகிய முதுமையுடைய கட்டுவிச்சியுடன் இல்லம் புகுந்து முறத்தில் நெல்லை பரப்பி கட்டு வைத்து தலைவியை எதிரில் நிறுத்தி குறி கேட்பாள் என நற்றிணை கூறுகிறது. இதனை அகநானூறும் பல இடங்களில் குறிப்பிடுகிறது. பாவை நோன்பு. பாவை என்பது சிறு பெண்கள், அதாவது சிறுமியரின் விளையாட்டிற்குரிய ஒரு பொம்மையாகும். பந்தும் அவர்களின் விளையாட்டுப் பொருள்களில் முக்கியமானவை. கைவினை கலைஞர்களால் சிறப்புற பாவையை போன்ற அமைப்போடு விளக்கு செய்யப்பெறும். அவ்விளக்கினை கையில் ஏந்தி மாலை வேளைகளில் பாவை தெய்வத்தினை வேண்டி மாடங்களில் விளக்கேற்றுவது பாவை நோன்பாகும். இதனை குறுந்தொகை தைவரல் தைவரல் ஐலி மெய்ப்பாந் துறதர செய்யுறும் பாவை என்ன என்று கூறுகிறது. பாவை தெய்வங்கள் சங்க காலத்தில் பரவலாக காணப்பட்டன. அவற்றில் கொல்லிப்பாவை என்பது புலவர்கள் பலராலும் போற்றி உரைக்கப்பட்ட தெய்வமாகும். இது சேர மன்னனுக்குரிய கொல்லிமலையின் மேற்புறத்தில் அமைந்திருக்கும். இம்மலை முதலில் வள்ளல் ஓரிக்கும் பின் சேரமானுக்கும் உரிமையுடையதாகும். இதனை வல்லில் ஓரி கொல்லி குடவரை பாவையின் மடவந்தனலே என்று அப்பாடலடிகள் குறிப்பிடுகின்றன. பாவை வழிபாட்டில் செய்யப்பெறும் பாவை உருவம் மற்ற பெண்களுக்கு அழகாலும் அறிவாலும் முன்மாதிரியாக திகழ வேண்டுமென செய்யப்படுகிறது. நாளடைவில் அது தெய்வத்தால் படைக்கப்பெற்றது, தெய்வத்தன்மை வாய்ந்தது எனவும் கருதப்பட்டது. முடிவுரை. சங்ககால மக்கள் தனது செயல்பாடுகள் நன்றாக தொடங்க வேண்டும் என்னும் நன்மையில் முடிய வேண்டும் என்றும் நம்பினர். அச்சத்தின் காரணமாகவும் பயன் கருதியும் உருவானதாகும். அவர்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பம் நேராது தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் விளைவாகவும் நிமித்தம் பார்க்கும் நம்பிக்கைகளை சங்ககால மக்கள் கொண்டிருந்தனர். ஆனால் அறிவியலோடு செயல்பட தொடங்கிவிட்டதால் நிமித்தம் பார்த்தல் என்பது சில கிராமங்களில் மட்டுமே இன்று நிகழ்கிறது என்பதே உண்மையாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.